இந்த விழாவை தலைமையேற்று சிறப்பிக்க வருகை தருகிறார்கள். அதோடு ஐயா சிவச்சந்திரன் அவர்களும் வந்து வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள். மிகப்பெரிய கோலாகலமான கொண்டாட்டமாக இந்த விழா இருக்கும். நீங்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும், பங்கெடுக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் அழைப்பிதழையும் இந்த நேரத்திலே தெரியப்படுத்த விரும்புகிறோம். இந்த விழா முடிந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு எடுத்து பார்த்தீர்கள்னா தமிழ்நாட்டிலே நடக்கிற அத்தனை மக்கள் நலத்திட்டங்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அரசால் வழங்கப்படும் நிதியால் நடக்கிற திட்டங்கள். ஆனால் இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசோட திட்டங்கள் அத்தனையிலையும் ஸ்டிக்கர் ஒட்டி இது மாநில அரசு திட்டம் மாதிரி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு பொய்ப்பிம்பத்தை உடைப்பதற்காக நாங்கள் இந்த மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இன்னும் கிராமந்தோறும் செல்வோம். ஐயா மோடி அவர்களின் நலத்திட்டங்களை, எண்ணற்ற நலத்திட்டங்கள், அடிப்படை விவசாயியிலிருந்து ஒரு ஏழை தாயிலிருந்து ஒரு தொழில் முனைவோர் வரைக்கும் கட்டுமான வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு, போக்குவரத்து, இப்படி தொடர்ந்து அடிப்படை மருத்துவத்திலிருந்து விவசாய காப்பீடுலேருந்து விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையிலிருந்து எண்ணற்ற செயல்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்ம தமிழகத்துக்கு மட்டும் 11 லட்சம் கோடிக்கு மேலே நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரத்யேகமாக கொடுத்திருக்கிறார். தமிழ் மொழியை உலகம் முழுக்கும் எடுத்துச் செல்வதில் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியை தவிர வேறு யாருமே இந்த அளவுக்கு கொண்டு சென்றதில்லை. ஆக அத்தனை நலத்திட்டங்களும் தமிழ் மேல் அவருக்கு இருக்கிற ஒரு அன்பையும் பாசத்தையும், தமிழர்கள் மேல் இருக்கிற அவருக்கு ஒரு அக்கறையும், தமிழ்நாட்டுக்கு அவர் செய்திருக்கிற நற்பணிகளையும் கிராமந்தோறும் நாங்கள் எடுத்து செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது தொடங்கியவுடன் இந்த விழா முடிந்தவுடன் நாங்கள் அனைவரும் கிராமந்தோறும் சென்று வீதி வீதியாக சென்று மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்து செல்ல உத்தேசித்திருக்கிறோம். இது ஒரு தொடக்க விழா. தேர்தலுக்கு நாங்கள் தயாராகி விட்டோம். அடுத்த வருடம் வருகிற தேர்தலிலே தென்காசி மாவட்டத்தில் இருக்க 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள். அதற்கான வேலையை நாங்கள் இப்போதே ஆரம்பித்து விட்டோம் என்று சொல்கிறோம். தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளை நடக்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். போன வருடமே இங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாம் செய்திருந்தோம். இதற்காக கனிம வள கொள்ளைக்காக தொடர்ந்து நம்மளோட மாநில செயற்குழுவிலும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம் போன வருடம். கூடிய விரைவில் கனிம வள கொள்ளையை எதிர்த்து தென்காசி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். வெகு விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். மாநில தலைமையின் அனுமதியோடு அந்த அறிவிப்பு வரும், காத்திருங்கள். ஆனால் அது அந்த ஆர்ப்பாட்டம் மட்டும் இல்லை, நாங்கள் தொடர்ந்து இதுக்கான கோரிக்கையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அதுக்கான கோரிக்கையை கொடுத்துருக்கிறோம். இந்த டிப்பர் லாரி மூலமாக கனிம வளம் மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு நடக்கிற இடையூறுகள், இன்னல்கள் அதையும் நிவர்த்தி செய்ய வேண்டும், அதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரோட கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அதனால் கனிம வள கொள்ளைக்கு குரல் கொடுக்கிற முதல் கட்சியாகவும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உள்ள கட்சியாகவும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், கேரளாவிலிருந்து மெடிக்கல் வேஸ்ட்டு நம்ம தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து கொட்டும்போது அதை முதல் முதலில் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர், பெரிய அளவில் அதுக்கான ஒரு போர்க்கொடியை தூக்கியவர் நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். உங்களுக்கு தெரியும். அவர் குரல் கொடுத்த பிறகுதான் பசுமை தீர்ப்பாயம் உள்ள வந்து வெகு வேகமாக ஒரு 2-3 நாட்களில் அதுக்கான ரெமெடியல் ஆக்ஷன் நடந்தது உங்களுக்கு தெரியும். நாங்கள் போராட்டம் இதை சரி செய்யவில்லை என்றால் ஜனவரி முதல் வாரம் நாங்கள் பெரிய அளவில் போராட்டம் செய்வோம். அதற்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே வந்து அந்த முதல் லாரியில் இருப்பார் அப்படின்னு ஒரு அறிவிக்கை விட்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் அதுக்கான பதில் ஆக்ஷன் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதே போல் கனிம வள கொள்ளையை இங்கே தடுப்பதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம் இங்கே நடக்கும். வெகு விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வரும். மாநில தலைவி ஒப்புதலோடு அந்த அறிவிப்பை வரும். பொய் பிரச்சாரத்தை அவங்க தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. நான் கூட ஒரு ட்வீட்டில் போட்டிருந்தேன், இந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த சமஸ்கிருத அந்த திட்டம், அதற்கான நிதி ஒதுக்கீடு, இதை பற்றி பொது மேடையில் என்னோடு விவாதிக்க தயாரா?